விடுவிக்கப்பட்ட காணி. அந்த வீட்டுக்குள்ள ஒரு நிலக்கு ஒரு அறை ஒன்று கொண்ட ஒரு வீடு ஒன்று இருக்கு. பெரிய தாழ்வு போகுது உள்ளுக்கு என்ன?
ம் ம்
ஆ, இதெல்லாம் விரையில்
இதுதான் எங்களோட சென்ட் ஜேம்ஸுக்குரிய பிளே கிரவுண்ட்.
பாப்போம் அப்படியே. இது ஏன் அப்ப அந்த காலத்துல காட்டுன என்ன என்ன யோசனை இருந்தாலும் அண்டர் கிரவுண்டால?
எது பாதுகாப்பு அது ஆஃபீஸ் தான்.
ஆ
அங்கே போட்டுகள் எல்லாம் போட்டு ஜிஎஸ் ஆஃபீஸ்.
ஆ, இது ஹோல் என்ன?
இது பெரிய கோல்.
இது ஒரு பெரிய ஹோல். ஆனா உள்ளுக்கு போயிடலாம். அது கண்டன் பத்தியா கண்டன் பத்தியா கிடக்கு.
இதுதான் கிச்சன். அப்படியே இப்போ இருந்திருந்தா ஒரு குட்டி சிங்கப்பூர்னு தான் சொல்லுவோம்.
ஆ, இதான் காணி இது.
இது ராஜா கிரீம் ஹவுஸின் ரேசர் இருந்த காணி. இஞ்சால எங்கட சின்னவர் காடன்றது எங்கட எங்கட காணி எங்கட காணி எங்கட இது நீளத்துக்கு அங்கே ரோட்டு மட்டும்.
ஆ, சின்ன சின்னவர் காடுன்னு சொல்றது மூணு காணி. இது வெட்டி கிளீன் பண்ண என்ன?
இதுகள் வேறு வேறு ஆக்கண்ட காணி. இது ஸ்டீவன் காணி.
ஆ
ஸ்டீவன் மிரிஜிவில் இருக்கிற இது இந்தியாவில எல்லாம் எங்கட சொந்தக்காராக்கண்ட வீடுகள்லாம். சென்ட் ஜேம்ஸ் வீதி. அரசாங்க காணி பொதுமக்களுக்கு கொடுத்த காணி. இந்தியாவில் ரெண்டு ரெண்டு பிறப்பாக கொடுத்தவங்க.
ஆ
அரசாங்கம் திட்ட வீடுகளை எல்லாம் கொடுத்து கட்டி இருக்கிறாங்க. இது பிளே கிரவுண்ட்.
ஆ
இதில் வேற இது ஜிஎஸ் ஆஃபீஸ்.
ஆ இயங்குதோ?
ஓ ஜிஎஸ் இங்கே அது ஆஃபீஸ் தான்.
ஆ
அங்கே போட்டுகள் எல்லாம் போட்டு ஜிஎஸ் ஆஃபீஸ் கிராம உத்தியோகத்தர். இது எங்கட பெரிய காவந்த வீடு காணி.
சரி.
வீடு வீடு இருந்து வீடு கிடக்கு அழிஞ்சு போடு. இது பெரிய காவந்த இந்த ஓ ரோகனாகண்ட வீடு.
ஆ, இது வீடு இருக்கு என்ன?
இது ரோகனாகண்ட அப்பா கண்ட வீடு.
ஆ
பேரண்ட வீடு. இதெல்லாம் வர்றது எங்கட அம்மாவின் காணி. பத்தை பிடிச்சிட்டு பாருங்க. ஜேசிபியால எல்லாம் க்ளீன் பண்ணி விட்டது. திரும்ப பத்தை பிடிச்சி. இது தொட்ட குணத்தின்
ம்.
இதுதான் அந்த அண்டர் கிரவுண்டு கிடக்கிற வீடு.
ஓ வணக்கம். இன்றைக்கு நாங்கள் இந்த விடுவிக்கப்பட்ட காணி, அதாவது பலாலிதற்கு vasavilan என்ற இந்த இடத்தை தான் வந்திருக்கிறோம். நீண்ட காலமா இது இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டுகள் இருந்த காணிகள் இப்ப விடுவிக்கப்பட்டிருக்கு. அந்த இடத்துக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். முக்கியமா நாங்கள் இங்க பா என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, இந்த விடுவிக்கப்பட்ட காணி அந்த வீட்டுக்குள்ள ஒரு நிலக்கு ஒரு அறை ஒன்று கொண்ட ஒரு வீடு ஒன்று இருக்கு. இந்த மாதிரி ஒரு தகவல் வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அந்த வீடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த வீடியோல பார்க்க போறோம். அது தொடர்பாக கேட்டு பார்ப்போம் நாங்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
ஆஹ் இந்த இடத்தை பற்றி சொல்லுங்க.
இந்த இடம் பலாலிதற்கு vasavilan கிராமத்து இந்த பேரை சொல்றதா இருந்தால் சென்ட் ஜேம்ஸ் வீதி vasavilan
ஆஹ் vasavilan.
கிராமம்.
இந்த சேம்.
சென்ட் ஜேம்ஸ் இடம். இந்த இடத்தின் பேர் சென்ட் ஜேம்ஸ் என்றால் எல்லாருக்கும் தெரியும்.
ஆஹ் இப்போ இது இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டுக்கு எப்போ போனது?
இது தொண்ணூறுலேயே பிடிச்சிட்டோம் நாங்கள். தொண்ணூறுலேயே எழும்பிட்டோம் பிரச்சனையோட. அதன் பிற்பாடு இப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலாம் இது விட்டது.
ஆஹ் அதுக்கு பிறகு ஆஹ் இந்த இடம் விட்டது. இந்த வீட்டுக்குள்ள அந்த நிழற்கீழ அறை அப்படின்னு சொல்லி ஒரு வீடு உண்டு, அந்த காலத்திலேயே காட்டியிருக்கணுமே.
ஓமோ, அது அப்போ தொண்ணூறுக்கு முதலே கட்டியாச்சு. அது அது எங்கட மாமா தான் சின்ன தம்பி என்று சொல்கிறது.
ஆஹ்
அவர் அவர்கிட்ட காணி தான் இது. அவர்கிட்ட காணியை மகனுக்கு ஒரு ஆளுக்கு கொடுத்து அவர் தான் இந்த வீட்டை கட்டி வச்சார், கட்டினவர்.
ஆஹ் கட்டின இப்போவும் அந்த நிலக்கீழ் அறை நீங்கள் இருக்குது, பார்க்கலாம்.
ஆறா அதுக்குள்ளே இருக்கு. ம் ஓ
சரி, அதை நாங்கள் ஒரு பார்ப்போம். ஆஹ் உங்களோட வீடுகள் இங்கே காணிகள் இருக்கா? உங்களோட சொந்தக்காரர் எல்லாம் இருக்கணுமா?
ஓ எனக்கு இந்த பக்கத்தில் எங்கட அம்மா நாங்கள் பிறந்து வளர்ந்த வீடெல்லாம் அழிஞ்சிட்டுது. நான் திரும்ப இருந்த இதுகள் எல்லாத்தையும் ஜேசிபியால் எல்லாம் க்ளீன் பண்ணி இப்போ சில கொஞ்சம் பத்திகள் பிடிச்சிட்டுது. அது பக்கத்தில் இருக்கு அந்த காணி.
ஆஹ் உங்களோட சொந்தக்காரர் இப்பவும் இங்கே இருக்கணுமா, இல்லாட்டி வேற வேற இடங்களுக்கு போயிடணுமா?
ம் சொந்தக்கா ஒரு சிலர் இருக்குன்னா மற்ற ஆக்கள் எல்லாம் நெல்லியடி, பருத்துறை, யாழ்ப்பாணம் அப்படி கன்னடங்களில் இப்போ திக்கு திக்காக இருக்கணும். பிரச்சனைகளோட போனதோட இருக்கிறோம். கொஞ்சம் பேருக்கு இங்கே வீட்டு திட்டங்கள் எல்லாம் கிடைச்சி ஒரு சிலர் இருக்கணும் இங்கே.
ஆஹ்
ம் கன பேர் வீடு திட்டம் கிடைச்சும் அங்கால உத்தியோகங்கள் படிப்புகளுக்காக தூர இடங்கள்ல இருக்கணும். வந்து வந்து காணிங்க பார்த்துட்டு போயிடும்.
ஆஹ் இங்க பொதுவான இந்த சர்ச் சர்ச் ஆனால் என்ன
சர்ச் பெரிய சர்ச் இருக்குங்க.
என்ன பேர்?
போய் Saint James church, Saint James church.
James church. என்ன Church? இப்போ அந்த காலத்துல இந்த கிராமங்கள் எப்படி இருந்தது?
அந்த காலத்தோட இப்போ இருக்கு. இப்போ அதோட ஒப்படைக்க இப்போ இருந்திருந்தால் ஒரு குட்டி சிங்கப்பூர்ன்னு தான் சொல்லுவோம்.
ஆஹ்
அப்படி வெளிநாடுகளும் தோட்டத்தால் வர வருமானங்களால் நல்ல சிறப்பாக இந்த கிராம மக்கள் ஒழுங்காக இருந்தவ, நல்ல சிறப்பாக இருந்தவ. இந்த பிரச்சனை ரெண்டு அந்த பிரச்சனை வந்து அதோட எல்லாம் அழிஞ்சு துறைஞ்சு எல்லாரும் திக்கி திக்கா பல நாடுகள் இருக்கிறதால எல்லாம் பாலடைஞ்சு போய் கிடக்கு. பாருங்க இந்த கட்டிடத்தை எவ்வளவு செலவழிச்சு கட்டினோம் அந்த நேரம். இப்போ என்ன கவலத்தில் கிடக்குன்னு.
உம்
இங்கே இந்தியாவில் ஒரு வீடு பெரிய இது
இப்போ ஆரம்ப காலங்களையும் கொண்ட தோட்டம் தானே என்ன வேலை?
தோட்டம்தான் கூட முக்கியமாக. மற்ற ஒரு சில தச்சு வேலை, மேசன் வேலை, மற்ற வெளிநாடுகளுக்கு மத்திய கிழக்கு நாடுகளுக்கு கன பேர் போக வலிக்கிட்டாங்க எண்பத்தஞ்சுக்கு பிறகு.
ஆஹ் சரி, நாங்கள் ஊரில் போய் பார்ப்போம்.
ஓ
இதுதான் அந்த வீடு. வீட்டுக்குள்ள நாங்கள் ஒருக்கா போய் பார்ப்போம் என்ன மாதிரியான நிலப்பாட்டுல இந்த வீடு இருக்குது.
ம் சர்ப்பங்களும் இருக்கும்.
ஓ
ஓ முள்ளு குத்து.
கவனமா பார்த்து போங்க.
ம் இந்த கிளி கடிக்கு என்ன?
ஓ வந்துட்டாங்களையா பிள்ளையாக்கள்?
ஓ இதுதான் வலிக்கிற போகிறோம் போகிறோங்க வாரம். நாங்கள் இங்கே நிற்கிறோம், இங்கே vasavilan இங்கே எங்கட கோயிலடியில்.
சரி சரியா.
சரி வார்.
அங்கெல்லாம் காட்டிட்டீங்களா?
அங்கெல்லாம் காட்டி போட்டு தான் நீங்கள் அங்கே போய் கொஞ்சம் விறகும் பட்டி கொடுத்து எது எல்லாம் ஆயத்தமாக கிடக்கு பார்ப்போம் பார்.
சரியா.
இதெல்லாம் பாதை. ஆ, இது பாதையில் இதால போகலாம்.
இதால் போகலாம்.
இஞ்சால
ஆ இதாலும் போகலாம்.
ஓ இதால போகலாம். ஆனால் இது இதான் பிரதான பாதை. உள்ளுக்கு போகலாம் இதால. என்னென்னு சொன்ன பற்றை இடையெல்லாம் எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
ம்
இப்படி முளைச்சிருக்கிறதால உள்ளுக்கு இதால போயிடாது.
இந்த குசினி பக்கத்தால
கிச்சன் பக்கத்தில் போவோம். எல்லாம் உடைஞ்சு இடிபாடா கிடக்கு.
பிளாட்டை பாருங்க என்ன இடத்துல கிடக்குன்னு. இந்த பிளாட்டெல்லாம் விட்டு செல் விளத்து.
இடிஞ்சு செல் விழுந்தது என்ன கவனம் போகிறோம்.
ம்
இது என்ன ஹோல் அப்படியா அந்த காலத்துல?
இது சாப்பாட்டாரு. கத்தி வந்து ஆட்டுக்கு போட்டு எல்லாம் சூப்பர் பத்தியா.
பாரு பாரு நான் பாரு நான் பாரு.
ம் ஏ அந்த ஆட்டுக்கு போட்டு தான் இருக்கு.
ஆ இது ஹோல் என்ன?
இது பெரிய கோல்.
இது ஒரு பெரிய ஹோல். ஆனால் உள்ளுக்கு போயிடலாம். கண்டன் பத்தியா கண்டன் பத்தியா கிடக்கு.
இதுதான் கிச்சன்.
வாரம் கிச்சனுக்கு வா.
கத்தி உணர்ந்தனா இந்த வெட்டி கொடுத்து கொண்டு போகலாம். இப்போ கொண்டு போகலாம். அது இப்போ அதுக்கு அங்கே போகக்கூடும். வாடகை மேலே போகக்கூடும் கீழே காட்ட.
கிச்சன் என்ன
ம்
உள்ளுக்கும் எல்லாம் போயலா நிலைமையில கிடக்கு. எல்லாம் பத்து கிடக்கு. காண்டம் பத்து அப்படி எல்லாம் க்ளீன் பண்ணணும்.
முள்ளு பத்து.
உள்ளு பத்தியா கிடக்கு. பப்பா மரம் ஒன்று முளைச்சி வந்து நிற்கிதுக்குள்ள.
ஓ பாருங்க, அந்த அண்டர் கிரவுண்டுக்கான் பப்பா மரம் ஒன்று முளைச்சி இங்கே வந்துருக்கு. வந்து பாருங்க, இது இல்லையா பெரிய பப்பா மரம்.
ஆ
இதுக்குள்ளே தான் அண்டர் கிரவுண்டு. இதுக்குள்ளே ஒரு ஆள் உள்ளுக்குள்ளே ஆகலாம். இப்பெல்லாம் மண்ணுகள் போய் எல்லாம் மிதந்துட்டு இதுதான். இதுக்குள்ள காசுகள் நகைகள் வைக்கிறடா வைக்கலாம் கொள்ளலாம். இங்கெல்லாம் பாத்ரூம். ம் உங்களை விட்டு
ம் ம்
குளிக்கிறது குமோட்டு குமோட்டு இல்லையா? இப்போ அந்த இருந்து
இது சும்மா தொட்டி என்ன
இப்போ இதுக்கு தண்ணியை நிறைச்சி போட்டு அள்ளி குளிக்கிறது.
குளிக்கலாம்.
இஞ்சால கக்கூஸ் டாய்லெட்டு, அங்கால பெட்.
இங்கே டாய்லெட் இருக்கு, இங்கே ஃபிட் இருக்கு என்ன,
ம்
இங்கே டாய்லெட் ஃபிட் கிடாங்கி இருக்குது. இங்கே அப்படியே காணி போகுது.
ஆனால் பார்த்தேன்
எல்லாம் பார்த்தா க்ளீன் பண்ணணும்.
இதுதான் அந்த அண்டர் கிரவுண்ட்.
இது ஏன் அப்போ அந்த காலத்தில் காட்டின என்ன என்ன பிரயோசனம் இதால் அண்டர் கிரவுண்டால்
இது பாதுகாப்புக்காக
ஏதாவது பொருட்களை வைக்கக்கூடிய மாதிரியா என்ன மாதிரி?
அவை அந்த நேரமே கொஞ்சம் வசதியாக இருந்தவை. அதுக்காக தங்களோட நகை நட்டுகள் மற்றது போன மாதிரி இருந்தால் அதுக்குள்ளே வச்சு கிச்சு எடுக்கலாம். ஒரு அல்றாங்கி போயில் அவையெல்லாம் செய்யலாம்.
ஆ
அதுக்குரிய இடம் தெரியாத மாதிரிக்கு பிளாட் போட்டு
இப்போ இப்போ பெருசாக அந்த இருக்கே குறைக்கும் தெரியாது.
போட்டு விட்டா சும்மா நிலம் மாதிரி தான் இருக்கும் மட்டமாக.
ஆ இந்த கிராமத்தில் இருக்கிறாலும் தெரியாது. இப்போதான் தெரி இப்போதான் தெரிய வந்தேன் என்ன எதேச்சியா பிரச்சனை அப்புறம் எதேச்சியா வந்து பார்த்த இதோட கண்டுபிடிச்சாச்சு.
தே ஒரு தருக்கும் தெரியும். ஒரு ஓ இப்போ இது இந்த பிரச்சனையே பிறகு. ம்
சரி, இதான அந்த அண்டர் கிரவுண்டா. அந்த ஆரம்ப காலங்களில் பாதுகாப்பு கருதி நகைகள் பொருட்களை வைக்கிறதுக்காக
ம் பணங்கள்.
வைக்கிறதுக்காக கீழே ஒன்று போகுது. இது கிணறும் போகுது அங்கால. நான் உள்ளுக்கு போனை கொண்டு போய் வெடிக்கல. அது பெரிய தாழ்வு போகுது உள்ளுக்கு என்ன உள்ளுக்கு அப்படியே போகுது.
ம் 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 ம்
ஆனால் உள்ளுக்கு ஃபோன் வச்சு அடிக்கலாம் கிடக்கு. பெரிய தாழ்வமாக தான் கிடக்கு என்ன.
ஓ அது ம மழைக்கு மண்ணுகள் எல்லாம் வந்து மூழ்கி பப்பா மரம் அடியில் ஒன்று நிற்கும்.
ம் அடியில் ஒன்று வருது, கீழே போகுது, அண்டர் கிரவுண்ட் மாதிரி போகுது. இதில் க்ளீன் பண்ணால் தானே இதில் என்னென்ன மாதிரி பார்க்கலாம்.
ம்
ஆனால் பரவாயில்ல, அந்த காலத்துல இப்படி எல்லாம் யோசிச்சிருக்கணுமே என்ன.
என்ன மேசன் மரமாக வைக்கிட்ட மேசன் மரமாக போட்டு
ஓ இப்போ ஒன்று செய்தால் சொ வெளியில சொல்லக்கூடாது, வெளியில சொல்லியிருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். சரி மேசன் இந்த நாடு தின்னுமோ.
இதெல்லாம் கிடக்கு. ஓ கத்திய கொண்டு
ஆனால் இந்த வீட்டுக்கு பிளான் நல்ல பிளான் என்ன.
என்ன
ரெண்டு ஹோல் என்ன, ரெண்டு பெரிய ஹோல்.
ரெண்டு கோல் மூன்று நாலு அறை சாப்பாடு அறை.
ம் இது கட்டி புதுசா இடமேந்து போனவையா இல்லாட்டி கொஞ்ச நாள் வாழ்ந்தவையா? இங்க இடத்து கொஞ்ச காலம் இருந்தவை என்ன.
கொஞ்சம் கொஞ்சம் காலம். ஓ வார நான் கத்தி எடுத்து கொண்டு வாரேன். நீங்கள் இங்கே வேறு ரெண்ட வாங்க.
ஓ இப்போ என்னென்ன போகிற இதால் இப்போ இதால் வந்து எனக்கு இதெல்லாம் உள்ளெல்லாம் தலையில் கீறி போட்டுது. அதில் போகிறதான் கொஞ்சம் கஷ்டம். பார்ப்போம் அப்படியே. இல்லை கீறுது முள். நல்லா கணக்கான குட்டியார சூப்பராக இருக்கு. ம்
ஒரு கொடி பில்லு முன்னுக்கு வச்சு கொண்டு போ.
இந்தியாவில் இருக்கிற ஒரு அறை.
இது ஏன் எடுக்கிறீங்க?
இந்த இடம் எப்படி இருக்குன்னு சும்மா காட்டலாம். இந்தியாவில் ஒரு பெரிய வீம் ஒன்று உடைஞ்சு கிடக்குது. இந்தியாவில் ஃபுல்லாக பற்று.
ம்
இப்போ ஆக்கள் கொஞ்சம் பேர் வந்துட்டு நெஞ்சு இருக்கிறது.
ஓ அறுபது வீட்டு திட்டம் கிடைச்சி இப்போ இருக்கிறது முப்பது முப்பத்தஞ்சு குடும்பம் தான் இருக்கு.
ஆ
மிச்சம் முழுக்க எல்லாம் போன போன இடத்துங்க இடங்கள்ல காணிகளை வாங்கி வீடுகளை கட்டி பிள்ளைண்ட படிப்புக்காகவும் அவையின் உத்தியோகங்களுக்காகவும் அவைகள் ஒவ்வொரு இடங்கள்ல இருக்கணும். கூடியடி யாழ்ப்பாணம்
ம்
இதுவும் ஒரு ரோட்.
ஆ இதான் நாங்கள் வேற இல்லை நம்ம.
இதுதான் எங்களோட சென்ட் ஜேம்ஸுக்குரிய பிளே கிரவுண்ட்.
ஆ
சென்ட் ஜேம்ஸுக்குரிய பிளே கிரவுண்ட் இதுதான் அரசாங்கத்தால் தந்தது. இதெல்லாம் குடியேற திட்ட வீடுகள்.
ஆ ஆ
இஞ்சாலி
இந்தியாவில் ஏரியாவில் தண்ணிகள் என்ன வேணும்?
உங்களை மயானம் இருக்குது இதுக்கால இஞ்சாலி பக்கம்.
ஆ தண்ணிகள்.
தண்ணி நல்ல சூப்பர் தண்ணி. ஆழத்தான் கொஞ்சம் கல் பூமி, இந்த தண்ணி கண்டா சூப்பர்.
ஆ
ம்.
சரி, நாங்கள் இந்த வீடியோவை இதோட நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோம். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.